இன்னைக்கு தமிழ் சாங்ஸ் ட்ரோல்ல செந்தில் ஸ்பெஷல் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நான் யார் நான் யார் நீ யார்?
ஐயா, நான் எம்ஜிஆர் ரசிகங்க.
சொல்லாதே யாரும் கேட்டார்.
சொன்னா என்ன பண்ணுவ?
அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா.
நம்ம காணா போன அருணாச்சலம் அண்ணன் இவரா தான் இருக்குமோ? எதுக்கு விசாரிப்போம்.
மல்லிகை பூவே மல்லிகை பூவே பார்த்தாயா?
ரெண்டு பத்திர பக்கத்து பக்கத்துல பாத்துட்டியா? சும்மா வெள்ள வெள்ளையே.
புலி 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 புலி.
உன்னை மழை என்பதா இல்லை தீ என்பதா?
அப்படியே வச்சுக்கலாம் இப்படியே வச்சுக்கலாம்னே.
ஓ மூக்கு மேல கை வச்சா
என்ன மறைக்கிற? அட தூ.
வேறென்ன வேறென்ன வேண்டும், ஒரு முறை சொன்னால் போதும்.
எனக்கு ரெண்டு பிளேட் பிரியாணி, ஒரு சிக்கன் மஞ்சூரி, ஒரு சில்லி சிக்கன், ஒரு சிக்கன் டிக்கா, ஒரு சிக்கன்.
விட்றா இந்த ஹோட்டல்ல விட்றா, இந்த ஹோட்டல்லே அவ்வளவுதான்டா இருக்கும்.
என்னை என்ன செய்தாய் பெண்ணே?
நான் ஒண்ணுமே பண்ணல.
Kai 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 vakkiraa vakkiraa.
ஒரு பொண்ணு கையால உரைச்சுன்னா நான் காலால உரைச்சு விடுவேன்.
பாத்தியா புண்ணாக்கு எவ்வளவு உஷாரா இருக்கான்னு.
லட்டு லட்டு ரெண்டு லட்டு,
ஒண்ணு உனக்கு ஒண்ணு எனக்கு.
என் காதல் மேப்புல கீச்சு வச்ச கோட்டுல எவ வந்தாலும் செஞ்சுட்டு நான் உள்ள போவேன்டா.
வீட்டுக்குள்ளையா வீட்டுக்குள்ளையா வீட்டுக்குள்ளையா? அதெல்லாம் முடியாது.
சொன்னா கேளுமா.
அடடடா தொல்லையா போச்சே.
சொல்லு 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 செல்லம்மா.
யோ வாயில கொலக்கட்டை வச்சிருக்க சொல்லியா.
என்ன ஆசையே இல்லா மனிதன் நானடி.
நீங்களா நீங்களா?
மனம் விரும்புதே உன்னை உன்னை.
ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
என்கிட்ட இல்லாதது அவர்ட்ட என்ன இருக்கு?
என்ன சொல்ல போகிறாய்?
எனக்கு பத்து இட்லி ஆறு தோசை அவிச்ச முட்டை இருக்கா?
இல்லையே, கொண்டாந்து கொடுங்க அவிச்சுக்குவான்.
தூங்காதே தம்பி தூங்காதே.
அடடடட தூக்கத்தை கெடுக்கிறீங்களே.
வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.